எல்லா நண்பர்களுக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரவுண்டு முறுக்கு எப்படி செய்யுதுன்னு ஃபுல் வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு நம்ம ரெண்டு லிட்ரு தண்ணி எடுத்துக்கலாம். நம்ம அந்த டப்பா வந்து ஒரு லிட்ரு, அதனால் ரெண்டு லிட்ரு தண்ணி எடுத்துக்கலாம். உப்பு வந்து ஒரு லிட்ரு தண்ணிக்கு இருபது கிராமு, ரெண்டு லிட்ரு தண்ணிக்கு நாற்பது கிராம் உப்பு போட்டு நல்லா உப்பு கரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து வந்து நம்ம டால்டா சூடு வச்சுருக்கு. டால்டா சூடு வச்சுருக்கு. நூற்றம்பது கிராம் டால்டா போடணும். அதுக்கு ஒரு கிலோவுக்கு எழுபத்தஞ்சி கிராமு. இந்த டப்பா வந்து இரநூறு கிராம் டப்பா, அதில் முக்கால் டப்பா நம்ம போட்டுக்கலாம். நூற்றம்பது கிராம் டால்டா. இப்போ நம்ம ஸ்டீம் வச்சு இதை நம்ம ஒரு கொதி வாங்கிக்கலாம். நம்ம மாவு எடை போட்டு வச்சுருக்கேன். ரெண்டு கிலோ மைதா எடை போட்டு வச்சுருக்கேன். சீரகம் பத்து கிராமும் எள் பத்து கிராமும் ரெண்டும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கொதி வந்துடுச்சு. கொதி வந்தோடனே நம்ம போட்டு கிண்டிக்கலாம். நல்லா மைதா மிக்ஸ் ஆகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து கேஸ் ஆஃப் பண்ணிடணும். எதுக்குன்னா எரிஞ்சுன்னு இருந்தால் கீழே நமக்கு அந்த மாவு வந்து பிடிச்சி கருப்பாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம ஒரு அரிசி கோணி பையில் இதை வந்து நம்ம போட்டு வச்சுக்கலாம். எதுக்குன்னா நம்ம சூடு ஆறாமல் இருக்கிறதுக்காக. நல்லா இந்த மாதிரி நல்லா சுத்தம் நல்லா மாலிஷ் பண்ணிக்கணும். சைனிங்கை மாலிஷ் பண்ணி மிஷினில் வச்சு சுற்ற ஆரம்பிச்சிடலாம். நம்ம எதுக்கு அந்த கோணியில் போடுறோம்னா, அப்படியே அந்த மாதிரி சூடு ஆகிடுச்சுன்னா பளபளன்னு ஆயிரும். மாலிஷ் பண்ணும்போது நமக்கு இந்த சாஃப்ட்னஸ் கிடைக்காம போயிடும். அதனால் அது நல்லா சுற்றி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நம்ம இந்த மாதிரி சுற்ற ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த சூட்லேயே நம்ம இது பண்ணும்போது தான் நமக்கு உடையாமவும் அந்த முறுக்கு வந்து ரவுண்ட் ரவுண்டாக நமக்கு கிடைக்கும். எல்லாத்தையுமே இந்த மிஷினில் போட்டு நம்ம சுற்றி எடுத்துக்கலாம்.
பாருங்கள், நம்ம சுற்றும் போது நமக்கு அந்த சூடுலேயே சுற்றும் போது நமக்கு அந்த ரவுண்டு வந்து கரெக்டாக இருக்கும். சூடு ஆயிடுச்சுன்னா அந்த ரவுண்டு வந்து உடைய ஆரம்பிச்சிடும். அதனால் சுற்றி நல்லா அமுக்கி எல்லாத்தையும் எடுத்துக்கலாம். இதில் வந்து சிலவங்க மைதாவுக்கு அரிசி மாவும் சேர்க்குறாங்க. ஒரு நூறு நூறு கிராம் அரிசி மாவு சேர்க்குறாங்க கிலோவுக்கு. நம்ம அரிசி மாவு எதுவும் சேர்க்கல, வெறும் மைதா மட்டுமே நம்ம போட்டிருக்கு. எதுக்காக நம்ம அரிசி மாவு சேர்க்குறாங்கன்னா, அது அந்த சாஃப்ட்னஸ் பொறு பொறுப்பு வர்றதுனால சேர்க்குறாங்க. நம்ம அதெல்லாம் சேர்க்காமே நம்ம பொறு பொறுப்பாக வர வைக்கிறதுக்காக நம்ம அந்த டால்டா வந்து எழுபத்தஞ்சி கிராம் போடுறதுனால நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் நல்லா கிடைக்கும். அதனால் நம்ம எழுபத்தஞ்சி கிராம் அந்த டால்டா போட்டு ஒரு கிலோவுக்கு, ரெண்டு கிலோவுக்கு நூற்றம்பது கிராம் டால்டா போட்டிருக்கு. ஆயில் நல்லா சூடாயிடுச்சு பாருங்கள். இப்படி போட்டோன்னே இந்த மாதிரி பொறு பொறுன்னு வரணும். இது போடும்போது பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக போடணும். ஏன்னா போட்டோடனே பொங்க ஆரம்பிக்கும், பொங்கி மேலே வந்துடும் ஆயிலெல்லாம். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நிதானமாக வேக விடணும். இது இன்னொன்று, இது வந்து ரெண்டு வாட்டி வேக்காடு விட வேண்டிய இது. பாதி வேக்காடு வந்தோடனே அள்ளி போட்டுடணும். பாருங்க, பாதி வேக்காடு ஆயிடுச்சு. நம்ம அள்ளி ஒரு இதில் டோராவில் வச்சிடலாம். ஏன்னா ஒரே வாட்டி அப்படியே வேக்காடு விட முடியாது, விட்டாச்சுன்னா கலர் வந்துடும், கலரு மாறி போகும். பாதி வேக்காடு ஆயிடுச்சு. ஓரளவுக்கு இந்த முறை கொஞ்சம் அடங்கினோடனே நம்ம அள்ளி போட்டுடலாம். பாருங்க, முறை ஓரளவுக்கு நல்லா அடங்கிடுச்சு. இப்போ அள்ளி போட்டுடலாம். இதே மாதிரி அதையும் பொரித்து எடுத்துக்கலாம். எதுக்காக அந்த மாதிரினா, நம்ம ஒரே டைம் விடும்போது நமக்கு வந்து கலர் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் மீடியமான சூடில் வச்சு இப்போ வந்து ஃபுல் வேக்காடு எடுக்க போகிறோம். லைட்டாக சூடு வச்சு நம்ம அதுக்கு பே மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்க போகிறோம். எல்லா இடமும் அப்போ தான் நல்லா மொறுமொறுப்பாக வேகும். அதனால் அதை நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். ஏன்னா ஸ்டீம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் கூட கலர் ஆகிறதுக்கு ரொம்ப சான்ஸு. அதனால் மீடியமான சூடில் நம்ம இதை வேக விடணும். பாருங்கள், வெந்துடுச்சு. நல்ல ஒயிட்னஸ்ஸு அருமையாக இருக்கும்.
பாருங்கள், நல்லா ஒயிட் வந்துடுச்சு. முறுக்கு நல்லா ஒயிட்டாக வந்துடுச்சு பாருங்கள். அந்த ஒயிட்டாக வர்றது தான் நம்ம நம்ம ஸ்டீமை மீடியமாக வச்சு நம்ம மெதுவாக வேக விட்டோம்னா நல்லா இந்த மாதிரி பியூர் ஒயிட்டாக வந்துடும் நமக்கு. பாருங்கள், டேமேஜும் ஆகலை. அது மாதிரி எதுவும் உடையாமல் நல்லா க்ளீனாக ரவுண்ட் ரவுண்டாக வந்துருக்கு பாருங்கள். அந்த அந்த பதத்தோடு போட்டோம்னா இந்த மாதிரி க்ளீனாக வரும் நமக்கு. சரி, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.